ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம தமிழக மீடியாக்கள் எந்த அளவுக்கு ஒரு நியூஸை அவங்க நினைச்சாங்கன்னா பெரிய நியூஸாகவும் ஆக்க முடியும், எவ்வளோ பெரிய நியூஸாக இருந்தாலும் அவங்க நினைச்சாதான் நம்ம தமிழக மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு உதாரணம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புரட்சி கலைஞர் திரு விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பத்மபூஷன் விருது வந்து கொடுத்திருக்காங்க. தேமுதிக தற்போது தலைவர் நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் கையால அந்த அவார்டையும் அந்த விருதையும் வாங்கியிருக்காங்க. ஆனா இந்த நியூஸை வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சேனலும் ரொம்ப பெருசாலாம் டெலிகாஸ்ட் பண்ணல, சும்மா ஒரு பெட்டி செய்தி மாதிரி கடந்து போயிட்டாங்க. அதை தற்போது நம்ம பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அந்த வீடியோவோட எடுத்து அவர் ஒரு சில கருத்துக்கள் போட்டு இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காரு. நமது மாண்புமிகு தலைவர் திரு திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் இன்று தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு நமது அன்புக்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருதை வந்து வழங்கியிருக்காங்க. அந்த விருதை அவர் வந்து பெற்றுக்கொண்டார் அப்படின்னு டீட்டெயில்டாக போட்டு அந்த வீடியோவை பகிர்ந்திருக்காங்க. ஆனால் எந்த ஒரு மீடியாக்களும் இந்த நியூஸை வந்து ஒரு தடவைக்கு மேலே போடவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. முக்கியமாக வெற்றிமாறன் அவர்களோ இல்லை அமீர் அவர்களோ இது போன்று இடதுசாரி சித்தாந்த சித்தாந்தங்களை உடையவர்களோ விருது வாங்கியிருந்தாங்கன்னா தொடர்ந்து வந்து ஆயிரம் தாட்டி நியூஸ் போட்டிருப்பானுங்க, ஃபிளாஷ் நியூஸ் போட்டிருப்பாங்க, இவங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்கன்னு ரொம்ப பெருமையாக பேசியிருப்பாங்க. ஆனால் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் அவார்டு கொடுத்ததை வந்து ஒரு பெட்டி செய்தி மாதிரி கடந்து போயிட்டாங்க. தமிழக மீடியாக்கள் எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவே ஒரு உதாரணம். நிறைய பேருக்கு விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த விருது கொடுத்ததே யாருக்கும் தெரியல. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.